உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை எப்படிங்க வெளியேற்றுறது? ஸோ அகத்தியர் மாமுனிவர் அருளால் நிறைய பதிவுகளில் உடலுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அதில் சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள், ரகசிய வழிமுறைகள், மூலிகைகளோட பயன்பாடுகள் எல்லாமே நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ அந்த வகையில் எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு உடலில் ஏன் சேருது, இதை எப்படி இயற்கையான முறையில் நம்ம வெளியேற்றலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லும் பொழுது உடலுக்கு நல்லது. ஸோ கொழுப்பு அப்படின்றது உடலோட இயக்கத்திற்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அப்போ உடல் இயக்கம் சரியாக இருக்கணும் அப்படின்னா கொழுப்பு ரொம்ப முக்கியங்க. நம்ம உடலுக்கு ஒவ்வொரு செல்களுக்குமே உணவு அப்படின்னு சொல்றது இதுதான். அப்போ செல்கள் நார்மலாக இருக்கிறதுக்கும் முக்கியமாக ஜாயின்ஸில், ஸோ மூட்டுக்களில் நமக்கு வலி வருது, இல்லை மூட்டு எலும்புகள் தேய்மானம் வருது அப்படின்னா இது எல்லாமே நமக்கு சரி செய்யறதுக்கு கொழுப்பு ரொம்ப அவசியம். இந்த பேட் கொலஸ்ட்ராலை எப்படிங்க நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது? இது எப்படி நம்ம உடல்ல வந்து சேருது? நம்ம செய்யக்கூடிய வேலை தானே உணவு. க எல்லாத்தையும் நம்ம எடுத்து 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 வாய்க்குள்ளே போடுறோம். எல்லாமே நம்மளுடைய ஆர்ட்ரிஸில் போய் உட்காந்து இதயத்தை நமக்கு வந்து ரொம்ப சிரமத்திற்கு உள்ளாக்கிடுது. இந்த மாதிரியான உணவுகளை எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டு வெஜிடபிள்ஸ் ரொம்ப முக்கியம். இதில் எது எது கவனம் செலுத்தி சாப்பிடணும், ஸோ முக்கியமாக இதை மட்டும் கவனம் செலுத்தி சாப்பிட்டுட்டு வாங்க. கொலஸ்ட்ரால் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் நம்ம கம்ப்ளீட்டாக இதை க்யூர் பண்ணிக்கலாம். நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தா, வணக்கம், நான் Dr Nithya, siddha ஃபிசிஷியன். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை எப்படிங்க வெளியேற்றுறது? ஸோ அகத்தியர் மாமுனிவர் அருளால் நிறைய பதிவுகளில் உடலுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அதில் சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள், ரகசிய வழிமுறைகள், மூலிகைகளோட பயன்பாடுகள் எல்லாமே நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ அந்த வகையில் எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு உடலில் ஏன் சேருது, இதை எப்படி இயற்கையான முறையில் நம்ம வெளியேற்றலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. பொதுவாகவே கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லும் பொழுது உடலுக்கு நல்லது. ஸோ கொழுப்பு அப்படின்றது உடலோட இயக்கத்திற்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அப்போ உடல் இயக்கம் சரியாக இருக்கணும் அப்படின்னா கொழுப்பு ரொம்ப முக்கியங்க. நம்ம உடலுக்கு ஒவ்வொரு செல்களுக்குமே உணவு அப்படின்னு சொல்றது இதுதான். அப்போ செல்கள் நார்மலாக இருக்கிறதுக்கும் முக்கியமாக ஜாயின்ஸில், ஸோ மூட்டுக்களில் நமக்கு வலி வருது, இல்லை மூட்டு எலும்புகள் தேய்மானம் வருது அப்படின்னா இது எல்லாமே நமக்கு சரி செய்யறதுக்கு கொழுப்பு ரொம்ப அவசியம். இதில் இந்த பேட் கொலஸ்ட்ரால், குட் அப்படின்னு சொன்னாலே ஒரு பேடுன்னு ஒரு விஷயம் வந்துடும் இல்லைங்களா?
அப்போது இந்த குட் கொலஸ்ட்ரால் எது, பேட் கொலஸ்ட்ரால் எது, எது நமக்கு எந்த அளவில் இருக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். இந்த எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய bad cholesterol, low density lipoprotein அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் நமக்கு என்ன ஆகுனா பெரிய பிரச்சனையை கொடுக்குதுங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு சிலர் என்னன்னா நார்மலான ஒரு வெயிட்டில் இருப்பீங்க, கொலஸ்ட்ரால் இருக்குனாவே குண்டா இருக்கணும், ஒபிசிட்டி அப்படின்ற பிரச்சனை எல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த மாதிரி இருந்தாலும் ஃபேட்டி லிவர்ன்ற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த பேட் கொலஸ்ட்ராலும் உங்கள் உடலில் நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த பேட் கொலஸ்ட்ராலை எப்படிங்க நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது? இது எப்படி நம்ம உடலில் வந்து சேருது? நம்ம செய்யக்கூடிய வேலை தானே உணவு. க எல்லாத்தையும் நம்ம எடுத்து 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 வாய்க்குள்ளே போட்டுக்கிறோம். ஸோ வாய்க்குள்ளே போட்டு அவ்வளோதான், முழுங்குற வரைக்கும் தான் நம்ம வேலை. அது வெளியேற்றுறதுக்கு நம்ம உடல் படாத பாடுபடுதுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவில் இந்த கொலஸ்ட்ரால் லெவல், இப்போது சாதாரணமாக நீங்கள் ஒரு பப்ஸ் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் எந்த அளவுக்கு பேட் கொலஸ்ட்ரால் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ பசிக்காக நீங்கள் ஒன்று சாப்பிட்றீங்க, ஸோ ரிஃபைன் ஃப்ளவர், மைதா மாவு அதில் இருக்குது, அது நம்ம உடலுக்கு சேராது. அடுத்ததாக அதில் இருக்கக்கூடிய ஆயில் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், ஸ்வீட்டாக இருக்கட்டும், இல்லை அதில் சேர்க்கக்கூடிய டால்டாவாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம பாடியால் டைஜஷன் பண்ணவே முடியாது. அப்படியே பேட் கொலஸ்ட்ராலாக தான் கன்வெர்ட் ஆகி எங்கே போய் உட்காருன்னு தெரியுமா? உடலில் நமக்கு உள்ள ஆர்கன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் போய் அது ஃபேட் அப்படியே படிய ஆரம்பிச்சிடும். ஸோ நமக்கு லிவர் மேலே படியறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரத்த நாளங்களில் படியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரத்த நாளங்களில் பார்த்தோம்னா உள்ள இன்டர்னலாக உள் சைடில் அப்படியே ஒரு கோட்டிங் படிஞ்ச மாதிரி அதனுடைய வித்தை வந்து குறைச்சிக்கிட்டே வரும். அப்போ எப்படிங்க ரத்தம் போகும்? நார்மலாக வீட்டில் ஒரு பைப்பில் த தண்ணி போயிட்டே இருக்குன்னா உள்ளே உங்களுக்கு ஏதாவது டஸ்ட்டு சேர்ந்து சேர்ந்து தண்ணியோட ஃப்ளோ உங்களுக்கு குறைஞ்ச ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் ஆர்ட்ரிஸ்லேயும் இந்த பேட் கொலஸ்ட்ரால் எல்லாம் போய் உட்கார ஆரம்பிச்சதுன்னா பிளட் ஃப்ளோ குறைய ஆரம்பிக்கும். மெயினாக உங்களுக்கு ஹார்ட்டில் இது தாங்க நடக்குது. ஹார்ட் பிளட் வெசல்ஸில் இந்த மாதிரி கொழுப்பு போய் உட்கார ஆரம்பிச்சதுன்னா ஹார்ட்டுக்கு தேவையான ரத்த ஓட்டம் குறைய ஆரம்பித்து உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றது, ஒரு சைடில் நமக்கு ரத்த ஓட்டமே இல்லாமல் ஹார்ட் மசில்ஸ் வீக் ஆகிறது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். எத்தனை பேர் நீங்கள் ஸ்டண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க, அத்ரோஸ்க்ளீரோசிஸ்ன்ற கண்டிஷன் வரும், சிஏடி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனையும் நமக்கு வருது, கொரோனரி ஆர்ட்ரி டிசீஸ்ன்னு சொல்கிறோம், ஆர்ட்ரியில் வரக்கூடிய டிசீஸ். ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறை தான். ஸோ அப்போது ரெட் மீட் ஒரு நாற்பது ஐம்பது வயது கடந்துடுச்சா கொலஸ்ட்ரால் உணவுகளை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிந்த அளவுக்கு அசைவ உணவுகள் ரெட் மீட் சாப்பிட்றத நீங்கள் நிறுத்திடணும். ஸோ அந்த மாதிரி நம்ம ரெட் மீட் நிறைய நீங்கள் சாப்பிட்டீங்க, அதுவும் ரெட் மீட் குக் பண்ணி சாப்பிடுவாங்க ஒரு சிலர், நல்லா ஆயிலெலாம் விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுவீங்க.
அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டைஜஷன் ஆகாது. ரொம்ப கவனமாக இருந்து உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். பேட் கொலஸ்ட்ரால் உங்கள் உடலில் சேர சேர நமக்கு பிரச்சனை தான். இன்னும் ஒரு சிலர் நான் சொன்ன மாதிரி வெயிட் நார்மலாக இருப்பாங்க, சிக்ஸ்டி ஃபைவ் கேஜி செவன்ட்டி தானே இருக்கிறேன், எனக்கு எப்படிங்க பேட் கொலஸ்ட்ரால் வந்துச்சு, ஃபேட்டி லிவர் வந்துச்சு அப்படின்னு நம்ம கேட்போம். மெட்டபாலிசம் சரியாக இல்லைன்னா இந்த பிரச்சனை வருங்க. இதற்கான உணவு முறைகள் நம்ம என்னென்ன எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். முதல்ல இந்த மாதிரியான உணவுகள், எண்ணெயில் பொரித்ததோ வறுத்ததோ, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய சாப்பிட்றேன், பேக்கெட்டில் இருக்கிறது, முக்கியமாக அந்த சிப்ஸ் மாதிரியான ஐட்டங்கள், இது எல்லாமே சாப்பிட்றத நிறுத்திக்கோங்க. ஜங்க் ஃபுட்ஸ், குக்கீஸ் சாப்பிட்றேன், பசிக்காக ரெண்டு பிஸ்கெட் தான் சாப்பிட்டேன், பட்டர் பிஸ்கெட் சாப்பிட்றேன், இது எல்லாமே நிறுத்திக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற பட்டர்லாம் பட்டரே கிடையாது, எல்லாமே நம்மளுடைய ஆர்ட்ரிஸில் போய் உட்காந்து இதயத்தை நமக்கு வந்து ரொம்ப சிரமத்திற்கு உள்ளாக்கிடுது. இந்த மாதிரியான உணவுகளை எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டு வெஜிடபிள்ஸ் ரொம்ப முக்கியம். இதில் எது எது கவனம் செலுத்தி சாப்பிடணும், ஸோ முக்கியமாக இதை மட்டும் கவனம் செலுத்தி சாப்பிட்டுட்டு வாங்க. கொலஸ்ட்ரால் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் நம்ம கம்ப்ளீட்டாக இதை க்யூர் பண்ணிக்கலாம். நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தா வெங்காயம், சின்ன வெங்காயம். ஸோ கண்டிப்பாக சின்ன வெங்காயம் உங்களுடைய பேட் கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்க ஆரம்பிச்சிரும். எப்படின்னா இது உணவில் சேர்த்தோ இல்லை லேசாக இதை வந்து ஹீட் பண்ணியோ நம்ம சாப்பிட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக பூண்டுங்க. இதில் இருக்கக்கூடிய allicin best anti cholesterol property இருக்கக்கூடியது. ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் இருக்கு இல்லைங்களா, அதை வெளியேற்றுறதுக்கு இந்த அலிசின் ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக லவங்கப்பட்டை. இந்த லவங்கப்பட்டை எப்படி சாப்பிடணும், பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் நல்லா வெந்நீரில் போட்டு கலந்து குடிச்சிருங்க. ஒரு ரெண்டு மூணு துளிகள் எலுமிச்சை சாறு விட்டு குடிச்சிடணும். ஸோ மூன்றாவது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கண்டிப்பாக இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் சொன்னது சின்ன வெங்காயம் சொல்லியிருக்கேன், நம்பர் டூ பூண்டு சொல்லியிருக்கேன், நம்பர் த்ரீ லவங்கப்பட்டை சொல்லியிருக்கேன். இந்த லவங்கப்பட்டை பொடியை ரெகுலராக காலையில் தான் சாப்பிடணும், நைட்டு தான் சாப்பிடணும்லாம் இல்லைங்க, ஆனால் டெய்லி சாப்பிடுங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு லவங்கப்பட்டை பொடியை ஹாட் வாட்டரில் கலந்து ஒரு ரெண்டு துளி எலுமிச்சை சாறு, எலுமி லெமன் ஜூஸ்லாம் தேடிட்டு இருக்க முடியாதுன்னா அப்படியே கூட குடிச்சிருங்க. ஸோ இது எல்லாமே ரெகுலராக எடுக்கும்போது அந்த ஆர்ட்ரிஸில் ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கொழுப்பு உங்களுக்கு கரைய ஆரம்பிக்கும். அடுத்து முக்கியமாக இந்த லீவ்ஸ், இலைகள், புதினா ரொம்ப முக்கியமானது, கொத்தமல்லி இலைகள் முக்கியமானது. அடுத்ததாக துளசி இலைகள் கொழுப்பை வந்து க கரைச்சி வெளியேற்றக்கூடியது. கொழுப்பு வெளியேற்றுறதுக்கு இந்த மூன்று இலைகள் வீட்டிலேயே இருக்கக்கூடியது தான். அடுத்ததாக கருவேப்பிலை. ஸோ கருவேப்பிலையெல்லாம் எப்படி சாப்பிடலாம்னா மோரில் அடித்து நல்லா ஒரு நெல்லிக்காய் அளவு கருவேப்பிலை விழுதாக அரைச்சி எடுத்துக்கணும். சின்ன துண்டு இஞ்சி. ஸோ இந்த ஒரு இது நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து மோரில் கலந்து குடிச்சிடணும். ஸோ நெல்லிக்காய் அளவு கருவேப்பிலை, சின்ன துண்டு இஞ்சி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி மோரில் கலந்து டெய்லி குடிச்சிட்டு வாங்களேன், கொலஸ்ட்ரால் இருந்த இடம் தெரியாமல் போகும். ஸோ ஃபேட்டி லிவருக்கு இது எல்லாமே பெஸ்ட்டு டயட் அப்படின்னு சொல்லலாம். சித்த மருத்துவத்தில் இதுக்கு எக்ஸலண்ட்டான மெடிசன் இருக்குது. ஸோ நம்ம கிளினிக்லேயும் இதற்கான ஸ்பெஷல் டயட் சார்ட் நம்ம கொடுக்குறோம்.
ஒவ்வொருத்தருக்கும் எதனால இந்த பேட் கொலஸ்ட்ரால் இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற special diet chart, special diet plus மெடிசனும் ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி தான் கொடுத்துட்டு வரோம். ஸோ இதில் முக்கியமான ஒரு மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா திரிதோட சமணி சூரணம். மூன்று தோடங்களையும் சமநிலைப்படுத்தி உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை வெளியேற்றக்கூடிய மிக சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா திரிதோட சமணி சூரணம். இதுவும் ஸ்பெஷல் மெடிசனாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ உடல் நிலைக்கு ஏற்ற மாதிரியான மருந்துகள் எடுக்கும் பொழுதும் உங்களுக்கு பேட் கொலஸ்ட்ரால் காணாமல் போகும். It's a challenge அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டாம். ஸோ உடல் எடையும் குறைச்சிட்டு உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் குறைக்கணும்னா இந்த மாதிரியான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.